தமிழ்நாடு இப்போ ரொம்பவே ஒரு துயரமான சம்பவத்தை பார்த்து அதிர்ந்து போயிருக்கு. அதுதான் கரூர் கூட்ட நெரிசல். நடிகர் Vijay அவர்களோட tvk கட்சி நடத்தின ஒரு பொதுக்கூட்டம் சில மணி நேரத்தில் கண்ணு முன்னாடியே இவ்வளவு பெரிய கோர விபத்து, பல உயிர்கள் போயிருக்கு. இந்த சம்பவம் ஏன் நடந்துச்சு? இது விபத்தா இல்லைனா இதுக்கு பின்னாடி வேறு ஏதாச்சும் சதி இருக்கு? இந்த மொத்த உண்மைகளையும் நடந்த அரசியலையும் பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தான் டிவிகேயோட இந்த பொதுக்கூட்டம் கரூரில் நடந்துச்சு. tvk அவங்க எதிர்பார்த்ததை விட கிட்டத்தட்ட மூணு மடங்கு மக்கள் வந்திருந்தாங்கன்னு சொல்கிறாங்க. அதாவது கிட்டத்தட்ட முப்பதாயிரம் பேர் மக்கள் வெயிலில் ரொம்ப நேரம் காத்துக்கிட்டு சோர்வாக இருந்திருக்காங்க. ரொம்ப லேட்டாக நைட் ஏழு முப்பது மணிக்கு Vijay சார் ஸ்டேஜுக்கு வந்ததும் மக்கள் உற்சாகத்தில் தலை காட்ட முடியாமல் கூடிட்டாங்க. அவர் பேச ஆரம்பித்த கொஞ்ச நேரத்திலேயே சட்டுன்னு ஏதோ ஒரு சலசல, அவ்வளவு தான் மக்கள் பதறி அடித்து ஓட ஆரம்பிச்சிருக்காங்க. ஒருத்தர் மேலே ஒருத்தர் விழுந்து நெரிசலில் சிக்கியிருக்கிறாங்க. அங்கே இருந்த இரும்பு தடுப்புகளும் வண்டிகளும் இந்த சம்பவத்தை ரொம்பவே மோசமாக்கியிருக்கு. இந்த நெரிசலில் நம்ம கண்ணு முன்னாடியே அப்பாவி உயிர்கள் போயிருக்கு. இதில் சின்ன குழந்தைங்க, பெண்கள்னு நிறைய பேர் இருக்காங்க. எண்பதுக்கும் மேற்பட்டவர்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க. நினைச்சாலே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த நெரிசலுக்கு ஒரு காரணம்னு சொல்ல முடியாது. பல தப்புங்க ஒன்றா சேர்ந்ததால தான் இந்த விபத்தே நடந்திருக்கு. பத்தாயிரம் பேருக்கு அனுமதி வாங்கிட்டு முப்பதாயிரம் பேரை கூட்டியிருக்காங்க. கூட்டத்தை கட்டுப்படுத்தவே இல்லைன்னு போலீஸ் சொல்கிறாங்க. கூட்டம் ஆரம்பிக்க வேண்டிய நேரத்துக்கு பல மணி நேரம் கழித்து Vijay சார் வந்தது கூட மக்களை இன்னும் பதட்டப்பட வச்சிருக்கு. போக வர ஒரு குறுகலான ரோட்டை தேர்ந்தெடுத்தது தான் பெரிய தப்பு. இதுக்கிடையில் பதட்டத்தை உண்டாக்கக்கூடிய சில விஷயங்களும் இடம்பெற்றிருக்கு. திடீர்னு லைட் ஆஃப் ஆனதா ஒரு தகவல், ஆனால் அது ஜென்ரேட்டர் கோளாறுன்னு அரசு தரப்புல சொல்லியிருக்கிறாங்க. கூட்டத்தில் ஏதோ ஒரு குழந்தையை காணோம்னு மைக்கில் சட்டம் போட்டது மக்கள் பீதி அடைஞ்சிருக்கிறாங்க. கூட்டத்தை கட்டுப்படுத்த போலீஸ் லத்தியை எடுத்தது தான் மொத்த கூட்டமும் முண்டி அடித்து ஓட ஆரம்பிச்சதுன்னு அங்கே இருந்தவங்க சொல்கிறாங்க. சுருக்கமாக சொல்லணும்னா கூட்டத்தை எப்படி மேனேஜ் பண்ணணும்னு தெரியாத அலட்சியம் தான் இவ்வளோ பெரிய உயிர் பலியை வாங்கியிருக்கு. இந்த சம்பவம் இப்போ தமிழக அரசியலில் ஒரு பெரிய புயலை கிளப்பி இருக்கு. முதல்வர் ஸ்டாலின் உடனே போய் குடும்பங்களுக்கு பத்து லட்சம் நிவாரணம் கொடுத்தாரு. ரிட்டையர் நீதிபதி தலைமையில் விசாரணை கமிஷன் ஒன்றையும் போட்டிருக்காரு. Vijay அவர்களும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ரூபாய் இருபது லட்சம் நிவாரணமாக வழங்குறதா சொல்லியிருக்கிறார். இதில் டிவிகேயின் குற்றச்சாட்டு என்னன்னா, நான் பல இடங்களில் மீட்டிங் போட்டேன், கரூரில் மட்டும் ஏன் இப்படி ஆச்சு, இது சதியாக இருக்கலாமோன்னு Vijay சார் ஒரு வீடியோவில் வெளிப்படையாக கேள்வி கேட்டிருக்காரு. அவரோட கட்சி எங்களுக்கு எதிராக பழி வாங்குறாங்கன்னு கோர்ட்டுக்கே போயிருக்கு. tvk கட்சியோட மாவட்ட செயலாளர் மதியழகன் உட்பட சில பேர் மேலே கூட்ட நெரிசலுக்கு காரணம் நீங்கள் தானு போலீஸ் வழக்கு பதிவு செஞ்சு கைதும் பண்ணியிருக்கிறாங்க. மொத்தத்தில் இது விபத்துன்னு மட்டும் இல்லாமல் ஆளும் கட்சி tvk கட்சிக்கும் இடையிலான அரசியல் மோதலாக இது மாறி இருக்கு. இந்த சம்பவம் ஒரு விஷயத்தை மட்டும் நமக்கு தெளிவாக புரிய வச்சிருக்கு. பெரிய கூட்டங்கள் நடத்தும் போது பாதுகாப்பு விதிகளை இனி ரொம்பவே கடுமையாக்கணும். ஒவ்வொரு கட்சியும் கூட்டம் கூடும்போது பொறுப்பாக இருக்கணும். உயிரிழந்த அந்த நாற்பத்தோரு குடும்பங்களுக்கு நம்ம எல்லோரோட ஆறுதலையும் சொல்லிக்கலாம். இந்த விபத்துக்கு உண்மையிலே யார் பொறுப்பு? ஏற்பாட்டு குழுவா, அரசியல் சதியா, இல்லைன்னா இந்த கூட்டங்களுக்கு போகிற மக்களும் கவனமாக இருக்கணுமா? உங்கள் கருத்து என்ன? அதை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்க.